மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்பிற்கான முழு செலவும் அரசே ஏற்கும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
எல்லாத்துட்டையும் வாங்கிட்டாங்க.
ஐயாயிரம் வாங்கியிருப்பாங்களா? மிஞ்சி போனா அங்க தண்ணி அடிப்பாங்க உட்காந்து.
அதான் அதான் அதான்.
ஒரு மூவாயிரம் ரூபாய் தண்ணி அடிக்க செலவு பண்ணியிருப்பாங்க. ஸ்நாக்ஸ் தண்ணி அடிக்க ஒரு நாளைக்கு அவங்களோட செலவு அவ்வளவுதான் இருக்கும்.
தலைவர் வராரு, காசு கொடு. வேணும்னா இருபது ரூபா கொடுக்குறேன்.
ஷூட் பண்ற இடத்துக்கு போகலங்க, அவங்க தெளிவா தான் இருக்காங்க. ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுனாங்க,
ஏமா, நாங்க பிச்சைக்காரங்களா?
நீ எப்படி கடை நடத்துற பாரு, என்னையவே அந்த கடைக்கு போலையா அப்படின்னு ஒரு
வசூலுக்கு சென்ற பாஜகவினர்.
இந்த அக்கா இருபது ரூபா கையில எடுத்து கொடுக்குறாங்க, சரிங்களா? உடனே இருபது ரூபா கொடுக்குறீங்க, பிஜேபி காரன் பிச்சைக்கார பையலான்னு கேக்குறாங்க.
வச்சு செஞ்சு அனுப்பிய திருப்பூர் பெண்.
ஒரு ஊனமுற்றவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த அக்கா கூட சத்தம் போட்டேன். ஊனம் ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறோன்னா அதுல ஒரு லாஜிக். இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? ஐநூறு ரூபா கேட்காங்க பேபின்னு சொன்னேன்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். தமிழகத்தின் திருப்பூர், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தரும் மோடி திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகிறார். அதன் பின்னர் இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் உள்ள நிர்வாக அலுவலகத்தில் நடைபெறும் அரசு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார். அங்கு பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். குறிப்பாக குலசேகரப்பட்டினத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுவதற்கான திட்டப்பணிகளுக்கு மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கிறார். மேலும் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராமேஸ்வரம் பாம்பன் கடலின் நடுவே கட்டப்பட்ட புதிய ரயில்வே தூக்கு மேம்பாலத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்க உள்ளார். இதனையடுத்து நெல்லை மாவட்டத்தில் பாஜக சார்பில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டும் அல்லாமல் பாஜக மாநில தலைவர் நடத்தும் என் மண் என் மக்கள் நடைபயணம் நிறைவு விழா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாக பாஜகவினர் நடத்த திட்டமிட்டுள்ளனர். சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பத்து லட்சம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஐந்து லட்சம் பேர் அமரும் வகையில் மேற்கூரையுடன் இருக்கைகள் அமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இதற்கிடையில் திருப்பூரில் மாநாடு நடைபெறவுள்ள மாதப்பூர் பகுதியில் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவிலான மைதானத்தை சுத்தப்படுத்தும் பணிகளும் விழா மேடை அமைக்கும் பணிகளும் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் மாநாட்டில் பங்கேற்க வரும் தொண்டர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்கான கூடங்கள் அமைக்கும் பணிகளும் மாநாட்டிற்கு வருபவர்களை வரவேற்கும் விதமாக கொடிக்கம்பங்கள் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருப்பூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொரவள்ளூர் ஊராட்சியில் ஒரு வாகனம் சென்றுள்ளது. பாஜக கொடி கட்டப்பட்டிருந்த அந்த வாகனத்தில் கட்டப்பட்டிருந்த ஒளிபெருக்கி மூலம் மோடி கலந்து கொள்ளும் கூட்டம் தொடர்பான அறிவிப்புகள் செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த வாகனத்தில் இருந்து இறங்கி சென்ற நான்கிற்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஒவ்வொரு கடைகளுக்கும் சென்று ஐநூறு ரூபாய் அச்சிடப்பட்ட ரசீதை காண்பித்து பிரதமர் வருகின்ற மாநாட்டிற்கு பணம் கேட்டு ஒவ்வொரு கடைகளிலும் கட்டாய வசூலில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது இந்த நபர்கள் அங்கிருந்த சிறிய ஜவுளி கடைக்கு சென்று பணம் கேட்டுள்ளனர். அப்போது அதில் வேலை செய்த பெண் ஒருவர் இருபது ரூபாய் பணம் கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த பாஜகவினர், ஏமா இருபது ரூபா கொடுக்கிற பிஜேபி காரங்க பிச்சைக்காரங்களா என கேட்டு கொந்தளித்துள்ளார். அதன் பின்னர் அங்கு சென்ற கடைக்காரர், ஏன் எதுக்காக காசு கேட்கிறீங்க என கேட்டுள்ளார். அப்போது பேசிய பாஜகவினர், இருபத்தி ஏழாம் தேதி பொதுக்கூட்டத்துக்கு எங்க தலைவர் வராருமா, அதுக்குதான் என கெத்தாக கூறியுள்ளனர். இதனால் கடுப்பான பெண் உரிமையாளர், உங்க தலைவர் மக்களை பார்க்க தானே வராரு, அவர் தான் மக்களுக்கு காசு கொடுக்கணும், நாங்க எதுக்கு காசு கொடுக்கணும் என வறுத்தெடுத்துள்ளார். இதனால் கடுப்பான பாஜகவினர் உன்னை பார்த்துக்கிறோம் என மிரட்டிவிட்டு சென்றுள்ளனர். ஆனால் அவர்களின் மிரட்டலுக்கு பயப்படாத அந்த கடைக்காரர், உங்களோட மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன் என பேசி அனுப்பியுள்ளார். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
வாங்கியிருப்பாங்களா?
ஃபுல்லா எல்லாத்துட்டையும் வாங்கிட்டாங்க.
ஐயாயிரம் வாங்கியிருப்பாங்களா? மிஞ்சி போனா அங்க தண்ணி அடிப்பாங்க உட்காந்து.
அதான் அதான் அதான்.
ஒரு மூவாயிரம் ரூபாய் தண்ணி அடிக்க செலவு பண்ணியிருப்பாங்க. ஸ்நாக்ஸ் தண்ணி அடிக்க ஒரு நாளைக்கு அவங்களோட செலவு அவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
மீதி ரெண்டாயிரத்தை நோட்டீஸ் நான் என் கையில அவங்க கொடுக்கல.
நோட்டீஸ்ல நோட்டீஸ்ல என்ன எழுதிட்டு வந்தாங்க?
நான் பேசுனதுனால அவங்க என் கையில கொடுக்கல. ஆஹ் அங்க கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா எல்லாத்துட்டையும் நெறைய பேர்ட்ட வாங்கிட்டாங்க இல்லைங்க?
ம் வாங்கிட்டாங்க. நிறைய முக்கியமான அதாவது வாய்ஸ் அவுட் பண்ற இடத்துக்கு போகலைங்க. அவங்க தெளிவா தான் இருக்காங்க.
ம்.
ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுறாங்கன்னா அந்த இடத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க.
ஆ.
ஏப்ப சேப்ப அவன் அந்த ஆளெல்லாம் அந்த பேக்கரிக்காரன்லாம் கண்ணை திறந்து நான் வாயை திறக்கிறாரு.
அதான் வெளி மாநிலத்துக்கு தான் வந்திருக்கான்.
நீ எப்படி கடை நடத்துற பாரு, என்னையவே அந்த கடைக்கு போலையா அப்படின்னு ஒருத்தர் பக்கத்துல கேட்காரு. என்னை சொல்றேன், மெதுவா பாத்துக்கலாம் அந்த ஆளை அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
ம்.
என்னை அவங்க என்ன பாத்துப்பாங்க?
ஒண்ணும் செய்ய முடியாது.
அவங்கள நம்பி நாங்க எதுக்கு கடன் நடத்தணும்? கடன் வாங்கி கடன் நடத்திட்டு இருக்கோம் நாங்க. அவங்களாலயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். மக்களுக்கு கவர்மெண்ட் செய்யணும். மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிற கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் சொல்லுங்க? இவங்க வந்து மேலதிகாரிகளை தான் இவங்க அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. ஒன்றரைக்கு உள்ள வந்துச்சுங்க, சரிங்களா? உள்ள வந்துட்டு இங்க இங்க இருந்து இங்க அனௌன்ஸ் அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஓடிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆப்போசிட்ல போயிட்டு ஒரு அங்க வண்டி நின்றுச்சு.
ஆட்டோல வந்தது.
வண்டினா கடை எங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் வண்டி நிக்குது. மறுபடியும் ரெண்டரைக்கு மறுபடியும் உள்ள வராங்க. நாலு பேர் வராங்க. வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க. நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது. இந்த அக்கா இருபது ரூபா கையில எடுத்து குடுக்குறாங்க, சரிங்களா? உடனே இருபது ரூபா குடுக்குறீங்க, பிஜேபி காரன் பிச்சைக்கார பையலான்னு கேக்குறாங்க.
ஆஹ் இருபது ரூபானாலும் ஒரு ஊனமுற்றவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். நான் அந்த அக்காவை அப்படித்தான் சத்தம் போட்டேன். ஒரு ஊனம் ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறேன்னா அதுல ஒரு லாஜிக், இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? ஐநூறு ரூபா கேட்காங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க ஐநூறு ரூபா கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். தலைவர் வராருங்கன்னு. தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர் தான் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர், அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்களை போக சொல்லுங்க நான் சொல்லிட்டேன். சரிங்களா? நான் இப்படிதான் நான் சொன்னேன். சொன்ன உடனே அந்த கடையில மறுபடியும் ஓனர் இல்லைன்னு அந்த அக்கா சொல்லுது. ஓனருக்கு கால் பண்ணி கொடுங்க நான் பேசிக்கிறேன். அந்த அவங்கள யாருன்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்கள யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணு கடை நடத்துது, என்ன என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற ஒரு எதக்காலம் அவங்களுக்கு.
இதுதான் அந்த மாதிரி.
சரிங்களா? அந்த அண்ணன்ட்ட போன் பேசுறாங்க, மல்லு கட்டி இரநூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டாங்கங்க.
ஆ.
நோட்டீஸ் ஐநூறு ரூபா அடிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்கறது? அப்புறம் நான் ஆப்போசிட் கடையில இந்த பிளாக்கோட ஓனர் அவங்க, அந்த கடை போய் கேக்குறோம். அவங்க ஏமா ஏன்டி வந்து மிரட்டி நூறு ரூபா வாங்கிட்டு போறாங்கம்மா அப்படின்னு. பேக்கரிக்காரங்கிட்ட போனா அவன் வெளியில வெளியில இருந்து வந்திருக்கான், அவனுக்கு வந்து இந்த மாதிரி கூட அவனால ஃபைவ் ஷூட் பண்ண முடியாது.
வெளி வெளி மாநிலத்தவங்க. ஆ.
நாங்க போய் கேள்வி கேட்கறேன்ட்டு என் கடைக்குள்ள வராம அந்த ஆள் போயிட்டாரு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.